கோயிலுக்கு போறியா? எந்த கோயிலுக்கு போற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான வேலையாக கொஞ்சம் வெளியே கிளம்பிட்டோம், சரிங்களா? இப்போ மேடம் பார்த்தீங்கன்னா கிளம்பி உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் கேட்கலாம் எங்கே போகிறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். ரெடியாக எங்கே போயிட்டுருக்க? கோயிலுக்கு போறியா? எந்த கோயிலுக்கு போற? சாமி கும்பிட போறியா? சரி, மம்மி எங்க? உள்ள இருக்கா? நட போய் பார்க்கலாமா? நட. நான் மேடம் வந்து ஃபாலோ பண்ணிட்டே போகிறாங்க. மேடம் எங்கெங்க டிப்டாப்பாக கிளம்பி உட்காந்துட்டு இருக்கீங்க?
நாங்க வெளியே போறோம்.
வெளியே போகிறோம். எங்கே போகிறீங்கன்னு உங்கள் பொண்ணு சொல்லிட்டாங்க ஆல்ரெடி.
ஆமா, எங்க போறோம்? இல்ல, நாங்க கோயிலுக்கு போறோங்க. என்னடா இப்படி இருக்கேன்ட்டு பார்க்காதீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லிட்டேன். ஸோ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நான் வந்து காருக்குள்ளேயே உட்கார போறேங்க. அதனால தான் நான் எனக்கு கம்ஃபர்ட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டேன். பாப்பாக்கு எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு ட்ரெஸ் தெரியாம. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஸோ அதனால தான் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து கார்லேயே உட்கார போறேன், எங்கேயும் எந்திரிக்க போறது கிடையாது. அவங்க மூணு பேரும் தான் போக போறாங்க. வாங்க, எங்க அம்மா என்ன பண்றாங்கன்ட்டு பார்க்கலாம். என்ன பண்ற? பாட்டியும் பேத்தி பேத்தி சேலை கட்டல. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்க அம்மா பாப்பாவை முந்தாணி விடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
முந்தானையெல்லாம் விட மாட்டேன். நான் முந்தானையெல்லாம் விட மாட்டேன்.
சரி வாங்க, நம்ம டிராவல் லாக் பார்க்கலாம்.
அட அட
அம்மா பாய் சொல்லிடு, வாங்க சொல்லு.
வாங்க, பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பாஸ் மொட்டை பாஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை தூறுதுங்க. கோயம்புத்தூருக்கு என்ன அலர்ட்டு?
ரெட்டு
ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்களாமாங்க. நாற்பத்தேழு வருஷம் கழிச்சு இந்த ஒரு புயல் மழைங்களாமா.
மண்டை கொண்ட.
இந்த தாத்தா பார்த்தீங்களா? தாத்தா குறுக்கால வந்துட்டாருங்க.
இவதான் நீலா, இவதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்த வேலை பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. இனி என்னன்னு சொல்லிட்டு மேடம் சொல்லுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்த வேலை வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஒரு பெரிய வேலை என்னன்னா அம்மாவை வந்து ரிசைன் பண்ண வைக்கணும். அதுதான் நாளைக்கு பெரிய வேலை, ஓகேங்களா? அதை நாளைக்கு நான் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம். வாங்க போகலாம் வீட்டுக்கு. பாய்.